ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Sobhika.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Rithika, Sobhika.
இன்னைக்கு என்ன வீடியோ
அப்படியே சைடா போய் தான் காமிப்பேன்.
இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஏங்க இப்போலாம் வந்து விலாகே போடுறதில்ல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஏன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம ரெகுலர் வந்து நம்ம சீக்கிரமாக பண்ண ஆரம்பிச்சிடலாம் முடிஞ்ச அளவுக்கு. இப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது என்ன ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல். இந்த இந்த ஏப்ரல் மாதம் எங்கள் வாழ்க்கையில் எதுக்கு வந்துச்சுன்னே தெரில. இந்த மாதம் இன்னைக்கு தேதி பத்தொம்போது. மாதம் பூரா ஒரே கொடுமை தான். பத்தொம்போது தான் ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வரல. இது நம்மளோட கடமை. இன்னைக்கு வந்து என்ன நாளுங்கிறது இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லா பக்கமும் ஸ்கூலு, காலேஜ் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாருமே ஓட் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஓட் போட்டு வந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்புறமா போய் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு போய் ஓட்டு போட்டு வந்துடுங்க, போடாம மட்டும் இருக்காதீங்க. கண்டிப்பாக வந்து நம்மளோட கடமையை செஞ்சே ஆகணும். யாரோட பேச்சும் கேட்காதீங்க. நிறைய பேர் நிறையா சொல்லுவாங்க, அதெல்லாம் காதில் வாங்காமல் உங்களுக்கு வந்து யாருக்கு ஓட்டு போடணும், யார் வந்தால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசாட்சிக்கு என்ன தோணுதோ அவங்களுக்கு போய் போய் ஓட்டு போட்டுவாங்க. யாரும் வந்து நீ ஏன் அங்கே போட்டேன்னு சொல்லி நம்மளை கேட்க போகிறதில்ல. போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் எல்லாத்தையும் காதில் வாங்கிட்டு உங்கள் மைண்ட் என்ன சொல்லுதோ அதை பண்ணிட்டு வாங்க. நீங்கள் இப்போ இன்ன இந்த பத்தொம்போதாம் தேதி நம்ம போடுற ஒரு விதை பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தையும் தரலாம். என்ன வேணால் ஆகலாம். யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, மக்களுக்கு யார் நல்லது பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். யார் வேணால் ஜெயிக்கட்டும், யார் வேணால் என்ன வேணால் பண்ணட்டும், ஆனால் நமக்கு இருக்கிற பல குறைகளை வந்து அவங்க தீர்த்தாவே போதும். ஓகேங்களா? சரி, ஓகே. அதனால எல்லாருமே போய் ஓட்டு போட்டுருங்க. ஓட்டு போடுறது வந்து யாருமே தவிர்க்காதீங்க. ஒரு ஓட்டுனால என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. அந்த ஒரு நோட் அந்த ஒரு ஓட்டுனால என்ன வேணால் மாறலாம். அதனால எல்லாரும் ஓட்டு போட்டுருங்க. உங்களுக்குலாம் ஓட்டு போடுற வயசு இன்னும் வரல.
எனக்கு பதினெட்டு வயசா ஏழு வருஷம், ஒன்பது வருஷம்,
எனக்கு
எட்டு வருஷம், ஏழு வருஷம்.
நானே கல்யாணம் ஆனதுலேருந்து இது ரெண்டாவது ஓட்டு. ஃபர்ஸ்ட் ஒரு ஓட்டு போட்டேன், இது ரெண்டாவது ஓட்டு. ரெண்டே ஓட்டு தான், அம்மாவே போட்டுருக்காங்க, ரெண்டே ஓட்டு தான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நம்ம லைஃபுக்குள்ளே போயிடலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போடுங்க. யார் வந்து நம்மளோட மக்களோட குறையெல்லாம் தீர்ப்பாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க. நம்ம அதோட முடிச்சிடலாம். இதுக்கப்புறம் உங்களோட முடிவு. நீங்கள் யாருக்கு போட்டீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணாலும் நான் யாருக்கு போட்டேன் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறது இல்லை. ஏன்னா அது வந்து அவங்க அவங்களோட பர்சனலு. யாரும் வந்து நான் இவங்களுக்கு போட்டேன் அவங்களுக்கு போட்டேன்னு எனக்கு யாரும் வந்து கமெண்ட் பண்ண வேணாம். ஓட்டு போட்டிங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஓகே சிஸ்டர், நான் ஓட்டு போட்டேன், நான் வந்து போடலை அப்படிங்கிறவங்க மட்டும் கமெண்ட் பண்ணால் போதும்.
அம்மா அம்மா ஓட்டு போட்டவங்க.
யாருக்கு போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ஸில் சொல்ல வேணாம். அது அவங்க அவங்களோட பர்சனலு, அது வந்து உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. சரிங்களா?
அம்மா
ம்
ஓட்டு போட்டவங்க வந்து டன் ஹட் காமிக்க சொல்லுங்க.
ம் ஆ இப்படி ஓகே டன்னு.
ஓட்டு போடாதவங்க வந்து நான்.
பாப்பா சொன்ன மாதிரி பண்ணிடுங்க சரிங்களா? சரி ஓகே வாங்க நம்ம லைஃபுக்குள்ள போகலாம். ஏமா அந்த வீடியோ பாருமா, எப்போ பார்த்தாலும் வீடியோ ஆஃப் பண்ணிட்டு தான் வீடியோ எடுக்கிறேன். ஓடுதான்னு பாரு. ஓகேவா? சரி வாங்க வந்து உட்காருங்க. செம்ம வெயில் அடிக்குது. அந்த சித்திரை மாசம் வேற ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? வெயில் சும்மா வெளுத்து வாங்குது. ஃபேன் காத்து வேணுமா? சரி ஓகே, நீங்க வேணா போய் பெட்ரூம்ல ஃபேன் போட்டு உட்காந்துக்கோங்க ரெண்டு பேரும்.
ம் இல்ல, வாங்கி.
ஆ இங்கே இருக்கியா? வீடியோல இருக்கணுமா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்ன பேசவே விட மாட்டேங்கிறாங்களே, பேசக்கூடாதுன்னு பாப்பா சொல்லிட்டு போயிருக்கா.
அம்மா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பேசாதீங்க, ஒரு நிமிஷம்.
இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப மோசமான மாதம். எங்கள் இந்த வருஷமே எங்களுக்கு வந்து ஒரே மாசத்துல வந்து இல்லை, அது ரொம்ப சவுண்டு கேட்க வேண்டாம். வாங்க வந்து அமைதியாக உட்காருங்க. ஆ சரியா? இந்த மாதம் ஸ்டார்டிங்கில் இந்த மேடம் உடம்பு சரியில்லாமல் போனச்சு, அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த மேடம் ஒரு பத்து நாள் வந்து எங்களை வந்து இது பண்ணாங்க. அதாவது அவங்க பாப்பாவுக்கே வந்து உடம்பு சரியில்லை, அது வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கும். அதை வந்து நம்ம யாருனாலையும் வந்து எதுவுமே பண்ண முடியாது. பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா நல்லா இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லை. பாப்பாவை ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வந்து வீட்டில் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நான் படுத்துட்டேன். எனக்கு வந்து ஃபுல்லாக ஃபீவர் வந்து ஒரு வாரம் சும்மா செம்ம காய்ச்சல் விட்டு விளாசிருச்சு. அந்த ஒரு வாரம் அப்படி போச்சுங்களா. எனக்கு ரெடியாகி ஒரு ரெண்டு மூணு நாள், நம்ம இப்போதான் சித்திரை ஒன்று பிறந்துச்சு இல்லைங்களா, ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா இருந்தோம். சித்திரை ரெண்டாம் தேதியிலேருந்து இந்த மேடமுக்கு பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து இந்த நம்ம அம்மா அம்மா வந்து போட்டிருக்கு.
அம்மா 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 அம்மா
நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்துட்ருக்கோம். டாக்டர்கிட்ட வந்து போய் பார்த்துட்ருக்கோம். அவர் இஎன்டி டாக்டர் தான் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து போனப்போ பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஹெவியாக இல்லை. அது இல்லாமல் இந்த வெயில் காலத்தில் எல்லாருக்கும் நிறையா வருது. நாங்கள் பாப்பாவுக்கே வந்து உடம்பு சரியில்லாததுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்துச்சு, ஒரு போன மாதத்துல இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். போன மாதம் பாப்பாவுக்கு இருந்துச்சு, இந்த மாதம் ரித்திகாவுக்கு வந்திருக்கு. டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு போனப்போ லைட்டாக தான் இருக்குன்னு சொல்லி, லைட்டாக நல்லாவே ஹெவியாக இருக்குது, டானிக்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சிரப்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். மூணு நாள் கழிச்சு திரும்பவும் வர சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இப்போ தான் போயிட்டு வந்தோம். இப்போ தான் போயிட்டு வந்து சரி வந்ததும் வீடியோ எடுத்துடலாம், ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்தோம். வந்ததும் வந்தோம் இப்போ போனதும் என்னன்ட்டாங்க, இந்த போன தடவை இருந்த தடவை இந்த தடவை முகம் நல்லாவே வீங்கியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளட் டெஸ்ட் பிளட் டெஸ்ட் ஒன்று, நார்மல் பிளட் டெஸ்ட் ஒன்று எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க.
வந்தோம். இவ்வளோ இவ்வளோ
ம் அது தொடக்கூடாது. பிளட் டெஸ்ட் ஒன்று சொல்லியிருக்காங்க. பாப்பாவுக்கு லைட்டாக வலி இருக்குது. இந்த பாப்பாவுக்கு இது வந்து நம்ம சரி அம்மா வாத்திருக்கு அப்படிங்கிறதா நார்மல். வெயிலுக்கு வந்து எல்லாருக்குமே வரும். அந்த மாதிரி இன்னைக்கு தேதி பத்தொம்போது ஆச்சுங்களா. இந்த பத்தொம்போது நாளும் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல். ஒரு மனுஷனுக்கு ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் போனாவே சேன் ஆயிரும். இந்த பத்தொம்போது நாளும் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தான் நடந்துகிட்ருக்கோம். ஏகப்பட்ட செலவு.
ஒரு ஜோசிக்காரங்க நம்ம யூடியூப்பு, இன்ஸ்டா, ஃபேஸ்புக்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜோசிக்காரங்களாம் ஜோசியம் சொல்லுவாங்கள்ல, அவங்களாம் சொல்லியிருந்தாங்க மேச ராசிக்குள்ள இந்த வருஷம் டாப்பில் இருக்குன்ட்டு. நான் மேச ராசி தாங்க, செம்ம டாப்பில் இருக்கிறேன், செம்ம டாப்பில் இருக்கிறேன் நான். நான் வந்து இந்த ஜோசியம் அந்த மாதிரி நம்ப மாட்டேன், இல்லை நம்ப மாட்டேன். ஜோசிலாம் நான் பார்க்கறதில்ல. அப்பா வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஜோசியம் பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் பாப்பாங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வரைக்கும் ஜோசியமாக பார்த்ததில்ல. அதில் வந்து நமக்கு வந்து அப்படிதான் பாருங்க, அப்படின்னா என்னன்னே தெரில.
அப்படின்னா
அது வந்து நம்ம என்னன்னா, நம்ம ஒரு இப்போ உடம்பு சரியில்லாமலாம் போகுதா, இதை வந்து நம்ம என்ன நினைப்போம், சரி இந்த வெயில்னால பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, பாப்பாவுக்கு வந்து வெளி ஃபுட்டு கொடுத்தனால உடம்பு சரியில்லாம போச்சுங்கிற நம்ம மைண்டு நம்ம அப்படி வச்சுக்குவோம். இதே நம்ம போய் ஜோசியம் பார்த்துட்டு வந்தோம்னா அவர் எதையாவது சொல்லிடுவாரு. அவர் சொன்னதுக்கப்புறம் நமக்கு ஓ இதனாலதான் இங்கே நடக்குதோ, அந்த பரிகாரம் பண்ணாதனாலதான் இப்படி நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் இருக்கிற நிம்மதியெல்லாம் போயிடும். அதனால நாங்கள் வந்து ஜோசியெல்லாம் பார்க்க மாட்டோம். பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜில் நம்ம வந்து ஜாதகம் எழுதுனா போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும். எல்லாம் நிறைய பேர் சொல்லுவோம்ல, இந்த ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் போயிட்டோம் அப்படின்னா, வே நீ இப்போ ஃபேன் போட்டு உட்காந்துக்கோ, போ போ சோபி மணி போய் ஃபேன் இங்கே இருக்கியா, ஃபேன் போட்டு, அப்புறம் வேர்க்குதுங்கிற.
அம்மா இது எப்படி வேர்க்குது ஆ நான் ஆ நானும் இங்கே இருப்பேன், பரவாயில்ல.
சரி, ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் போனோம்னா வருஷம் பூரா போயிட்டு இருப்போம். அந்த மாதிரி தான் இந்த ஏப்ரல் மாதம் மாதம் முத நாளே போக ஆரம்பித்தோம், பத்தொம்பது நாள் ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கோம். நான் வந்து இந்த கடவுளுக்கே ஒரு நன்றி சொல்கிறேன், போதும் கடவுளே நிறுத்திக்குவோம் விளையாட்டை. இதுக்கு மேலே எங்களால் வந்து ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு போக முடியல. எப்படி சொல்கிறதுனா ஒரு நிம்மதியே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு சொல்லப்போனால். மாற்றி மாற்றி வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, நல்லா சமைக்க முடியல, நல்லா சாப்பாடு சாப்பிட முடியல. ஏன்னா இப்போ பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் தயிர், மோர், ரசம், கஞ்சி இது மட்டும் தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் அது நான் பாப்பா அப்படி சாப்பிட்றப்ப நம்ம மட்டும் எப்படி வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட முடியும்? அப்புறம் நாங்களும் அதையே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதையே கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து டாக்டர்கிட்ட கேட்டு குழம்புலாம் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, சரி கொடுங்க, வீட்டில் சமைச்சு கொடுங்க, வெளி ஃபுட்டு கொடுக்காதீங்க, ice cream, biscuit, chocolate, juice தொடவே தொடாதீங்க அப்படின்ட்டாங்க.
பிஸ்கெட்டு கூட சாப்பிடக்கூடாதா?
ஆமாம், கம்முனு அப்புறம் திரும்ப வீங்கிக்கும்.
அந்த நீங்க திருப்பதியில இருந்து வாங்கிட்டு வந்தீங்களா, அது என்னது?
அதனால் லட்டா.
இல்லை, திருப்பதி திருப்பதிங்கிற பாருங்க.
ஆ, திருப்பதியிலேருந்து நான் என்ன வாங்கிட்டு வந்தேன்? ஊட்டி வரிக்கி
ஆ வறுக்கி இல்லை, அது கூட ஒன்று, அது என்னது?
பிஸ்கெட்டு.
அதுவும் பிஸ்கெட் தானே.
எதுவுமே சாப்பிடக்கூடாது, வாய் அடக்கி இருந்தீங்கன்னா சீக்கிரம் உடம்பு சரியாயிரும்.
அப்போ வறுக்கி வரி வரி வரி
அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி எங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்க ஒரு நிம்மதி இல்லாத இந்த மாதம் ஏதோ சுழண்டுகிட்டு இருக்கோம். டக்குன்னு இந்த மாதம் முடிஞ்சு மே மாதத்துலேருந்து கொஞ்சம் குஷி ஆயிரும்னு நினைக்கிறோம். ஏன்னா நாங்கள் ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கோம். எங்கே என்னங்கிறது இந்த வீடியோ நாங்கள் சொல்ல மாட்டோம், நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். செம்ம ட்ரிப்பு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்றோம்.
ட்ரிப்பு சொல்லியாச்சு, எங்கே என்னன்னு சொல்லல, அது சொல்லக்கூடாது, சீக்ரெட். ஏன்னா எங்கள் மைண்டெல்லாம் ரிலீஃப் பண்ணுறதுக்காக
நாங்க வந்து நாலு ஸ்டேட்டுக்கு போக போறோம்.
அதெல்லாம் சொல்லாத. நாங்கள் வந்து எங்கள் மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக செம்ம ஜாலி பண்ணுறதுக்காக ஒரு இடத்துக்கு நாங்கள் போகிறோம். அது என்ன இடம் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து அதுக்காக நாங்கள் பர்ச்சேசிங் போவோம். பாப்பாக்கெல்லாம் உடம்பு சரியானதுக்கப்புறம் ஒரு பத்து நாளைக்கு ஆகிற மாதிரி ட்ரெஸ் வாங்க போக போகிறோம். பத்து நாள் வந்து நம்ம டூர் பிளான் பண்ணியிருக்கோம்.
பத்து நாளா?
ம்
அப்படின்னா பத்து நாள் அக்கா ஸ்கூல் லீவு.
ஏய், அது எனக்கு மே ஸ்கூல் லீவு.
ஆமாம் அக்கா, மே மாதம் லீவ் தானே. பத்து நாள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். எங்கே போகிறோம், எங்கெல்லாம் சுத்த போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். இப்படி நாங்கள் போயிட்டு வந்தால் மட்டும்தான் எங்களால் ஹாப்பியாக இருக்க முடியும். இல்லைன்னா எங்களால் முடியவே முடியாது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வீடியோ போடல, வேற ஒரு காரணம் இல்லை.
இங்கே இந்த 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 ட்ரிப்பு தான் முதல் முதலாக வேற போகிற ட்ரிப்பு இல்லையா?
வேற இதுக்கு
வேற எதுக்கு போகிறோம்?
வேற இருக்கா?
ஸ்டேட், அது ஸ்டேட்டுக்கு
ம்,
ஸ்டேட்டு
போகிறோம். ஏன் அப்படியா? சரி சரி, சொல்ல வேணாம்.
ஸ்டேட்டு
சார், நம்ம ஏதாவது பேசணும்னா சொல்லிடுவோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் ரொம்ப லாங்காக போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு முன்னாடி வந்து மந்த்ராலயம் போயிருந்தோம். அங்கே போயிருந்தோம்ல, ரெண்டு
மந்த்ராலயம்.
மந்திராலயமா?
பதினாறு மணி நேரம் என்னமோ ட்ராவல். ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம்ல, மந்த்ராலயம் கோயில், ட்ரெயினில்.
அப்ப
அது வந்து நாங்கள் போன வருஷம் நியூ இயருக்கு போயிருந்தோம். அது கூட நிறைய பேர் முந்தின வருஷம் தான், இந்த வருஷம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட நியூ இயருக்கு போயிருந்தோம்.
ம், போன வருஷத்துக்கு முந்தின வருஷம்.
அப் அது கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மந்த்ராலயத்தில் இந்த வண்டி சார்ஜ் எல்லாம் எவ்வளோன்னு சொல்லிட்டு, இந்த ஆட்டோ சார்ஜ் எவ்வளோன்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா என்னமோ வாங்கினாங்க. அங்கிருந்து நாங்கள் இறங்கி திரும்ப அங்கிருந்து கார் பிடிச்சி போனோம். நீங்கள் போனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சிடும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இந்த ஷேர் ஆட்டோ இருக்கும், அதை ட்ரை பண்ணுங்க. மந்த்ராலயம் நீங்கள் எப்படி போனீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் தான் போயிருந்தோம். ட்ரெயினில் புக் பண்ணிட்டு எங்கள் ஃபேமிலியும் எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு அந்த அண்ணா அவங்க ஃபேமிலியும் நாங்கள் ரெண்டு ஃபேமிலி போயிருந்தோம். மற்றபடி நாங்கள் போன டைம்லலாம் தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே இல்லை அந்த அந்த ஆற்றுல. அது என்ன ஏதோ சொன்னாங்க,
நான் கண்டுபிடிச்சிட்டேன், அந்த அண்ணா கூட போயிருந்தவங்க அதானே.
ம் இதான் அந்த ஆற்றுல வந்து தண்ணியே இல்லை, ரொம்ப கச்ச கச்சன்னு தான் கிடந்துச்சு. இப்பயும் வெயில் காலம் இப்போ எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் நல்லா இருந்துச்சு. ஃபுட்டு வந்து எங்களுக்கு வந்து அங்கே ஒத்துக்கல. ஏன்னா ஃபுல்லாக காரம், ஆந்திரா அப்படிங்கிறனால ஃபுல்லாக காரம். ரெண்டு மூணு நாள் இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபுட்டு வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. நம்ம ஆர்டர் கொடுத்துட்டோம்னா அவங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணி நமக்கு வந்து ஹோம் ஃபுட்டு தராங்க. அந்த மாதிரி வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கெல்லாம் வந்து ரிட்டன் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வரப்ப அங்கேருந்து அவங்களோட அது வேறவங்களோட நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம். அதில் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ தான் எங்களுக்கு வந்து ஓ இப்படிலாம் இருக்க மாட்டேங்குதுன்னு. அதனால் நீங்கள் போகிறதா இருந்தால் போய்க்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே ரூம்ஸு வந்து நூறுரூபாயோ நூற்றம்பது ரூபாயோ என்னமோ ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ரூம்ஸ் எல்லாம் எப்படி நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோடதே அது எப்படி புக் பண்ணால் நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வீட்டில் நீங்கள் போகிற மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணணும். அங்கே போனீங்கன்னா கிடைக்காது.
அவ்வளோதான், மந்திராலயத்தை பற்றி டீட்டெயில் சொல்லியாச்சு. அடுத்தது நாங்கள் எந்த ஸ்டேட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறத சீக்கிரம் சொல்கிறோம். இப்போ வந்து நம்ம இந்த வீடியோ முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதனால தான் வீடியோ போடல. நான் வந்து வீடியோ போடக்கூடாது அப்படின்லாம் இல்லை. என்னோட வேலை இதுதான். நான் வீட்டில் இருக்கேன், நான் வீட்டிலேருந்து ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ எனக்கு ஒரு ஒரு நல்ல வேல்யூவாக இருக்கிறது என்னோட யூடியூப் சேனல் மட்டும்தான்.
ஆ, வீடியோ போ
அதில் வீடியோ வந்து போட முடியல அப்படிங்கிறது என்ன ரித்திகா,
வீடியோ போடல நீங்க.
வீடியோ போடலன்னு சொல்ல, போட முடியல. இதுக்கு முன்னாடி ஏன் போட முடியல? அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ ஸ்டாப் ஆகிருக்கு. இனிமேல் வந்து கண்டினியூவாக வீடியோ வரும். அப்புறம் சோபிகாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, ஏன் சோபிகா நிறைய வீடியோவில் காமிக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்க. பாப்பா நல்லா ஆகிட்டா, எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கி ஒரு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். இந்த மேடம் உடம்பு சரியில்லைங்கிறதுனால தான் இந்த மேடம் வந்து ஷார்ட்ஸுக்கெலாம் நிறையா கொண்டு வரதில்லை. நேற்றுக்கெலாம் காய்ச்சலான காய்ச்சல் படுத்துட்டு இருந்தா. இன்னைக்கு காலையில இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கா. நாலு நாளாக காய்ச்சல் சரியாகல. ரெண்டு பாப்பாவும் தனித்தனியாக தான் இருக்காங்க. இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறோங்கிறதுனால தான் இவ்வளோ பக்கத்தில் இருக்காங்க. இல்லைன்னா ஆளுக்கு ஒரு பெட்ரூமில் தான் படுத்திருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றுமே இல்லை சொல்கிறதுக்கு.
ஆ என்ன ஓ
ஆரம்பி.
ஆரம்பிக்கலாம் இரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் திருவிழா வருது. திருவிழாவுக்கும் வந்து நாங்கள் போவோம். அந்த விலாகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து கண்டினியூவாக போடுறேன்.
ஒரே மக ஒரே கல்ல ரெண்டு மாங்க.
மேபி நான் என்னது
ஒரு ட்ரிப்பும் போகிறோம், நம்ம
ஒரே கல்ல.
ஆ இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம விலாக் திரும்ப கண்டினியூ ஆக்குறதுக்கு என்ன வழின்னு எனக்கு தெரியல.
திருவிழாக்கு போகிறோம்.
நீங்கள் வேணால் எந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படிங்கிறது எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா என் மைண்டு வந்து கொஞ்சம் சரியில்லை. வீட்டில் கொஞ்சம் எல்லாம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால ஒரு நிம்மதியே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வேணால் எனக்கு வந்து எந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படிங்கிறது நீங்கள் சொன்னீங்கன்னா அதை வேணால் போடுறேன். மீஷோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாரீஸ் எல்லாம் வந்து நான் ஆர்டர் போட்டு வச்சுருக்கேன்.
அம்மா
அதெல்லாம் வந்து ட்ரிப்பு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்மளோட அந்த வீடியோலாம் போட முடியும்னு நினைக்கிறேன்.
நம்ம மே மேலேருந்து தான் நம்மளோட வீடியோ ஸ்டார்ட் ஆகும்.
அம்மா அம்மா
அப்பதான் கொஞ்சம் தரமா இல்லை இருக்கும் இருக்கும், ஆனால் அப்பயும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்னு சொல்ல வரேன்.
ஆ அப்படிலாம் இல்லை, அதுக்கு முன்னாடியே போடுவோம். இந்த பிள்ளை மே மாசம்னா இன்னும் பத்து பதினோரு நாள் இருக்கு, தரமா இருக்குமா.
ம்
சரி, நாங்கள் பெருசா எதிர்பார்த்துட்டு போறோம், அதே மாதிரி இங்க இருந்தா ஓகே.
அம்மா இங்க பாரு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மெதுவா பேசு. இவ கத் தொண்டை வலிக்குதா நான் தெரியல, கத்து கத்துன்னு கத்துறா.
இந்த வீடியோ
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்
லைக் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்க, ஷேர்
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க,
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம துர்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம துர்கா கிராண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எப்பயுமே எப்பயுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு ஏ நான் சொல் வெயிட் பண்ணு. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்குள்ள ஹார்ட் பண்ணுங்க.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. அதுக்கு நம்ம ஒரு கேக் வெட்டணும்னு நினச்சோம். ஏன்னா ஏன் வெட்ட முடியலாம், பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போய் இந்த இது அம்மா போட்டுனால ஐஸ்கிரீம் கேக்கெல்லாம் சாப்பிடக்கூடாதுல்ல, அதனால தான் நம்ம கேக் வெட்டல.
அம்மாமா,
கோல்டன் ப்ளே பட்டன் வாங்குறப்ப நம்ம கேக் வெட்டுறோம்.
இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கேக் ஹார்ட் போடுங்க.
சரி ஓகே, மெதுவா மெதுவா. ம்
இந்த வீடியோ பிடிக்கலைன்னா என்ன ஹார்ட் போடுறது? No, bad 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 bad.
என் ம் சரி ஓகே, Tata சொல்லிடலாம்.
Bye bye
Bye bye.
tata.
bye.
அம்மா, அந்த.